கூட பிறந்த தம்பி இருபது லட்சம் தூக்கிட்டு ஓடிட்டான்.
பங்காளி
இது என்ன பண்றது?
சிவாய நம சிவாய நம சிவாய நம
நான் நல்லா இருக்கேன்ப்பா, இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்.
ஒரு முறை சொல்லுங்க பெருமக்களே,
மனுஷரை நம்பாதீங்க, தெய்வத்தை நம்புங்க.
சிவாய நம, சிவாய நம.
ஆ, மனுஷரை நம்பாதீங்க யாரும்,
கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது.
தெய்வத்தை நம்புங்க.
என் ஒய்ஃப் அஞ்சு பேர் அஞ்சு பேர் கொஞ்சம் நானும் கல்யாணம் பண்ணியிருக்கேன்.
இருக்கிறார்கள்.
தலைமருமா மாமா
என்ன வரும் உங்களுக்கு?
கும்பகோணம் கும்பகோணம்
எல்லாமே கும்பகோணம் தானே. நாங்க பொழுது விடிஞ்சா கும்பகோணம் தான் வருவோம்.
அப்படியா?
நாகேஸ்வரம் கோயிலுக்கு வருவோம்.
ஆ, நாகேஸ்வரன் கோயிலா?
ஆ வருவோம்.
ஆ
அடுத்தது கும்பேஸ்வரம் கோயிலுக்கு அடிக்கடி வருவேன்.
ஆ
பெரிய கடத்தருக்கு வந்தேன்னா கும்பேஸ்வரம் கோயில் வராம நான் போகவே மாட்டேன் நான்.
நல்லா இருக்கு. நேற்று பிரதோஷம் அருமையாக இருந்துச்சு.
ஆமா,
சிவாய நமக, சிவாய நமக.
நீங்கள் உங்கள் உள்ளத்திலேயே ஒழித்துக் கொண்டிருங்கள்.
ராஜேஸ்வரி அவர்கள் வந்து வாழ்க்கையில் இருக்கிறவங்க இங்கே கும்பகோணத்துக்கு வர்றாங்களாம். வரும்போதெல்லாம் கும்பேஸ்வரர், ஆதி கும்பேஸ்வரர் கோயிலை வழிபடுறாங்களாம். திருநாகேஸ்வரம் கோயிலுக்கும் வர்றாங்களாம். அப்படின்னா கும்பகோணத்துடைய பெருமை என்ன அப்படின்னு பாருங்கள்.
பிள்ளையப்பர் கோயில், நாகேஸ்வரம் கோயில்.
நாகேஸ்வரன் கோயில். வேற என்ன கோயிலுக்குமா போவீங்க?
நான் கோயில்லாம் நிறைய போவேன்.
அப்படியா? Right right,
நான் மூணு பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். அதுலேயே பையன் ஒரு பையன், ஒரு பையன் வெளிநாடு அனுப்பி விட்டேன்.
very good. அப்படி தெரியவே இல்லையே நயன்தாரா மாதிரி.
பேரன் பேத்தியெல்லாம் எல்லாமே
அப்படியா?
அதுபோன்று
நல்லது, நீங்கள் நல்லது செஞ்சுருக்கீங்க, அதனால தான்.
அந்த மந்திர
இங்கே
மூணு பொம்பளை பிள்ளைய நல்லா நான் தரமா கல்யாணம் பண்ணி கொடுத்து அது அமோகமா இருக்குங்க.
very good, very good, very good.
நல்லா இருக்குங்க, சந்தோஷமா இருக்குங்க, நிம்மதியா இருக்குங்க.
ம்
என் புள்ள ஒரே புள்ள, நாலாவது பயணம் போயிருக்காப்புல.
Very good, very good.
வசிஷ்டனை அழைத்து கேட்கிறான், ராமபிரான் எப்படிப்பட்டவன் என்று கேட்டபோது உண்ணும் நீரிலும் உலக மக்கள் அவரே ஒப்பர் என்று சொல்கிறார்கள்.
எல்லாம் எல்லாம் உங்க உங்க சார்பு தான் எல்லாம்
அந்த நீர்
பிள்ளைங்களை பத்தி நினைச்சாங்க, ஆனந்த கண்ணீர் விட்டுட்டாங்க. கவலைப்படாதீங்க.
கவலைப்படாதீங்கம்மா.
அந்த திருக்கோயில் இல்லாத திருவெண்ணூரும்
ஆனந்த கண்ணீர்
பதிமூணு சித்தி எங்க அம்மா தான் கூப்பிடுவாங்க.
பாண்டியனோடு பல நடிகர் இல்லாத ஊரும் இவையெல்லாம் ஊர் அல்ல தேவார திருமுறைகள் கூறுகின்றன.
பொதுவாகவே நாலு பிள்ளைய பெக்கிறதுக்கு நாலு பொண்ணை பெற்றோம்னா நம்ம சந்தோஷப்படணும்.
இந்த தலம், தீர்த்தம், மூர்த்தி அத்தனையும் ஒரு நேரம் நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிறோம், காட்சியை பார்க்கின்றோம்.
பதிமூணு சித்தி எனக்கு
நிச்சயமாக அருளானது நிச்சயம் கிடைக்கும்.
எல்லாம் எல்லாம் நல்லா இருக்கும், எல்லாம் நல்லா இருக்கும்.
அந்த அருளை பற்றி நாம் கோருகின்ற பெருவாக்கு பெறலாம். அதோ இன்னும் சற்று நேரத்தில் அங்கே கும்ப பூஜைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அவர்கள் கும்பாபிஷேகம் செய்த பிறகு
காலை வெயில் அப்படியே அன்னதானம் வாங்கி
தண்ணி கொஞ்சம் இருக்குல்ல, தண்ணி
நீங்கள் அந்த தீர்த்த நீரை கிரயம் தெளித்துக் கொண்டு காட்சியை கண்டு நீங்கள் இல்லம் திரும்பலாம்.
வாங்கிருப்பேன். பசி மயக்கம் வரும்னு வரும்போதே கொஞ்சம் கொஞ்சம் அன்னதானம்.
ஒரு மூணு லட்சம் பேர்
மூணு லட்சம் பேரா?
சரியாக பத்து மணி அளவில்
அதான் உள்ளார சொன்னாங்க.
சற்று முன் வந்த செய்தி, மூணு லட்சம் பேர் உள்ள எல்லாம் சேர்த்து.
ஆ, அதாவது என்னன்னா இங்கே சுற்று பத்து கிலோமீட்டர் நிறைய இருக்கு. புரியுதா உங்களுக்கு? அதனால கண்டிப்பாக
மூணு லட்சத்தை தாண்டி
எல்லாம் கண்டால் காண்பீர்களோ?
இங்கே பார்வை பார்வையாளர்கள் வந்து இங்கே கும்பாபிஷேகத்துக்கு பார்வையாளர்கள் வந்து மூணு லட்சம் பேரை தாண்டிட்டாங்கன்னு கோவில் தரப்பில் சொல்கிறாங்க.
வந்து சுத்து வட்டத்துல இருந்து வர்றதை விட வெளியில இருந்து வர்றவங்க தான் அதிகப்படியா இருப்பாங்க. அந்த இது கார்த்திகை மாசம்
சொல்லிட்டே இருக்கோம்மா, சொல்லிட்டே பாருங்க.
என்னுடைய
இப்போ ஒரு
முழுக்கே பார்த்தாலே அவ்வளோ பஸ்.
பார்ட்னரும் சொல்கிறார், ஓம் சக்தி ரியல் எஸ்டேட் நிர்வாகியும் சொல்கிறார்.
இங்கெல்லாம் வெறும் பஸ்ஸாக தாங்க.
காவல்துறையினுடைய கனிவான எச்சரிக்கை, நீங்கள் பணம் கொண்டு வந்திருந்தால் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். நகை அணிந்து வந்திருப்பீர்கள். பிள்ளைகள் எல்லாம் அருகில் சிறு பிள்ளைகள் இருப்பார்கள். கவனக்குறைவாக இருந்து விடாதீர்கள். நாம் பொருளை இழந்ததற்கு பிறகு எந்த புண்ணியத்தை பெற வேண்டும் என்று மனநிறைவோடு செய்ய வேண்டும் என்று வந்தோமோ அந்த நிலை ஏற்படாமல் போகின்ற சூழ்நிலை ஏற்படக்கூடும்.
இப்போதான் இப்போதான் கோயில் ஃபேமஸான கோயில் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. திருவண்ணாமலையில் மதுரை கோயில் ஃபேமஸான கோயில்.
ஆதலால் தாங்கள் கொண்டு வந்திருக்கிற பொருளை மிக
ஆமா, அது செம.
சார் அது போட்டீங்களா சார்?
எச்சரிக்கையாக பார்த்துக் கொள்ளுமாறு
ஆ
அது ஆன்லைனில் போட்டீங்க.
கேட்டுக்கொள்கிறோம்.
திரும்ப திருவம்பூர் வந்துருச்சா?
இப்பொழுது மேற்கலசத்தில்
ம்
துவம்புரா திருவிடைமருதூரா?
சிவாச்சாரியார் பெருமக்கள் மந்திரங்களை
திருவ திருப்புவனம்.
திருப்பவனம் போட்டாச்சுப்பா,
திருபுவனம், திருபுவனம். ம்,
செஞ்சு
நேற்றுக்கே
பட்டுப்புடவை எடுக்க.
கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா,
ரிலீஸ் பண்ணிட்டேன்.
மந்திர ஒலிகளோடு இன்றைக்கு இந்த சிறிது நேரத்திற்கெல்லாம் அருமையாக
அதை ஒரு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க.
திருவிடைமருதூர்ல சூப்பரா இருக்கும்.
குடமுழுக்கு பெருவிழா நடைபெற இருக்கிறது.
அதுவும் நல்ல பெரிய யாசனம்,
மகாலிங்கேஸ்வரர் மகாலிங்கேஸ்வரர்
கும்பாபிஷேகத்திற்கு அபிஷேகம் செய்ய இருக்கிறார்கள்.
பெரிய யா
கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது பெருமான்.
வெளிநாட்டிலேருந்து வராங்க.
அதனால
வெளிநாட்டிலேருந்து நான் அதை அவங்க பேட்டி எடுத்து அமெரிக்காவிலேருந்து வந்தாங்க.
தலம் இந்த மூன்றும் இருக்கிற தலம்தான் மிகச் சிறந்த தலம் என்று தாயுமான சுவாமி
அவங்க பேட்டி எடுத்து போட்டிருக்கேன்.
கங்கைகொண்ட சோழபுரம் போனோம்.
தன்னுடைய
அங்க
ஆ
கல்வி பதியில்
ஒருத்தவங்க பேட்டி
உண்டா?
அழகாக எடுத்துச் சொல்லுவார்.
கேட்டாங்க.
ஆ
ஆனா நாங்க கொடுக்கல.
அதுபோல இந்த மூன்று நிலைகளும் உடைய
ஆ ஆமாம் ஆமாம், பயப்படாதீங்க.
ஆஹ் அவங்க வெளிநாட்டுல இருந்து வேற மொழியில பேசி வாங்கும்போது நம்மள்ட்ட பேச தெரியல.
சிறந்த தலம் திருவாஞ்சியம் என்று சொல்லப்படுகிற அருமைய திருத்தலம்.
ஆமாம் ஆமாம்.
பெருமான் மூர்த்தியாக இருந்து மங்களநாயகி உடையர் அருளை.